அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் சம்பத் ராம் பேசுகிறேன். இன்னைக்கு உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி படமாக ஓடிக்கொண்டிருக்கும் காந்தாரா சாப்டர் ஒன், அந்த படத்தில் நானும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் ஃபீல் பண்ணுறேன். இந்த நேரத்தில் இந்த படத்தோட இயக்குனர், ஹீரோ திரு ரிஷப் செட்டி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் வந்து படம் முழுக்க ஃபுல்லாக, அதாவது உடம்பு ஃபுல்லாக பிளாக் மேக்கப் போட்டு ஒரு ஏஜ்டு கெட்டப்பில் படம் முழுக்க வந்து நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப் போடுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதை விட மேக்கப்பை கலைக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ இப்படி ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்கோம். ஆஹ் உண்மையிலே ரொம்ப பொருட்செலவில் இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு, உலக சினிமா ரசிகர்களே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமாக வந்திருக்கு. படம் பார்க்குற எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி இந்த படத்தை பாராட்டுறாங்கன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் ஒரு முறை இந்த படத்தோட இயக்குனர் ரிஷப் செட்டி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
குறைந்த பட்ஜெட்டில் உருவாகி மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் காந்தாரா. பிரபல கன்னட நடிகர் மற்றும் இயக்குனரான ரிஷப் செட்டி அவர்கள் அவரே இயக்கி நடித்த இந்த திரைப்படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு அதன் இரண்டாவது பாகமாக காந்தாரா சாப்டர் ஒன் உருவானது. அதைத் தொடர்ந்து பெரிய பொருள் செலவில் கடின உழைப்பை கொட்டி எடுக்கப்பட்ட காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படத்தில் நடிகர் ரிஷப் செட்டியுடன் இணைந்து ருக்மணி வசந்த், குல்சன் தேவையா மற்றும் ஜெயராம் போன்றவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். சமீபத்தில் திரையரங்கில் வெளியான இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்த மற்றொரு பிரபல நடிகரான சம்பத் ராம் அவர்கள் காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படத்தில் தனது கதாபாத்திரம் குறித்த அனுபவத்தை வீடியோவாக பேசி வெளியிட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பாக இந்த படத்தில் என்னுடைய கதாபாத்திரத்திற்கான மேக்கப் அலங்காரம் செய்வதற்காகவே ஒன்றரை மணி நேரம் ஆகும், அதை கலைப்பதற்கு மேலும் ஒரு மணி நேரம் ஆகும் என படப்பிடிப்பு தளத்தில் நடந்த பல சம்பவங்கள் மற்றும் கடினமான உழைப்பை இந்த வீடியோவில் பகிர்ந்துள்ளார்.